தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மகன் மு க முத்து கடந்த சனிக்கிழமை காலமானார். கருணாநிதியின் முதல் மனைவி பத்மாவதியின் மகன்தான் முத்து. முத்து பிறந்த பின்னர் உடல்நலக்குறைவால் பத்மாவதி காலமானார். தாய் இல்லாமல் பாட்டியுடன் வளர்ந்தவர் முத்து. தனது தகப்பன் முத்துவேலின் ஞாபகார்த்தமாக மகனுக்கு முத்து என பெயரிட்டார் கருணாநிதி. பாட்டு, நடிப்பு என்பவற்றில் ஆர்வமாக இருந்த முத்து கட்சி கூட்டங்களில் தகப்பன் கருணாநிதியுடன் கலந்து கொண்டார். கழக நாடகங்கள், இயக்க பாடல்கள் என்பவற்றால் மேடையை கலகலப்பாக்கினார் முத்து. சினிமா கவர்ச்சி முத்துவை ஆட்கொண்டதால் நடிப்பதற்கு ஆசைப்பட்டார். கருணாநிதி அதற்கு களம் அமைத்துக் கொடுத்தார். முத்துவின் நடை, உடை, பாவனை அனைத்தும் எம்ஜிஆரை போன்று இருந்ததால் அவர் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. எம்ஜிஆருக்கு எதிராக மகனை கருணாநிதி களமிறக்கியுள்ளார் என குற்றஞ்சாட்டப்பட்டது. ஆனால் முத்து நடிக்கும் போது படப்பிடிப்பை பார்க்க சென்ற எம்ஜிஆர் கைதட்டி ஆரம்பித்து வைத்தார். எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் வேண்டப்படாதவர்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் இன்றும் தொடர்கின்றன. எம்ஜிஆரும் கருணாநிதியும் அரசியல் எதிரிகள் தான். ஆனால் ஒருவரை ஒருவர் தூற்றி பிரச்சாரம் செய்யவில்லை. பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன், அணையா விளக்கு, இங்கேயும் மனிதர்கள் போன்ற படங்களில் முத்து நடித்தார். அனைத்து படங்களிலும் எம்ஜிஆர் போலவே தோன்றினார். மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ, நீ மூவேந்த வழிவந்த மன்னவனோ என்ற பாடல் முத்துக்காக எழுதப்பட்டது. அது எம்ஜிஆரின் பாடல் என்ற எண்ணம் அன்றே எழுந்தது. நடிப்பில் மட்டுமல்லாது பாட்டிலும் எம்ஜிஆரை பின்பற்றினார் முத்து. படங்கள் தோல்வியடைந்ததால் திரையுலகிலிருந்து முத்து காணாமல் போனார். கருணாநிதியுடனான தொடர்பையும் முத்து துறந்தார். கருணாநிதியுடன் கோபித்துக் கொண்டு அதிமுகவில் சேர்வதற்காக எம்ஜிஆருடன் சென்றார். எம்ஜிஆர் அவருக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி வைத்தார். எம்ஜிஆரிடம் அரசியல் அறம் இருந்தது. இன்றைய அரசியல்வாதிகளிடம் அதனை எதிர்பார்க்க முடியாது. குடிக்கு அடிமையாகிய முத்து குடும்பத்தை விட்டு வெளியேறினார். சகோதரனின் திருமணத்திலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. முத்துவின் நிலையை அறிந்த அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவரை அழைத்து பண உதவி செய்தார். தனது அரசியல் எதிரியாகிய கருணாநிதியின் மகனுக்கு ஜெயலலிதாவும் உதவி செய்தார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மீண்டும் தகப்பனான கருணாநிதியுடன் சேர்ந்தார் முத்து. அதன் பின்னர் மாட்டுத்தாவணி என்ற படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கருணாநிதி இறந்த போதும் அவர் மரணச் சடங்கில் கலந்து கொள்ளவில்லை. அடுத்த நாள் இருவரின் துணையுடன் நினைவிடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். அப்போது மெலிந்த உடலுடன் மிகவும் சிரமப்பட்டு நடந்தார். மனைவியின் பெயர் சிவகாம சுந்தரி. அறிவுநிதி என்ற மகனும் தேன்மொழி என்ற மகளும் முத்துவின் வாரிசுகளாவர். ஸ்டாலினும் கனிமொழியும் தமது நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு இறுதி கிரியைகளில் கலந்து கொண்டனர்.